ரூத் அதிகாரம் 2 வசனம் 12. உன் செய்கைக்கு தக்கதாக பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். ரூத் அவங்கள குறித்து நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிந்த ஒரு பகுதி தான். உண்மை எது, உண்மையான தெய்வம் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவங்க அறிந்ததுக்கு அப்புறம் அவங்க பின்னிட்டு பார்க்கல. அவங்களுக்கு வாய்ப்பு வந்தது, நீ போயிரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாய்ப்பு வந்தும் கூட அவங்களுக்குள்ளே இருந்த அந்த வைராக்கியம், உங்களுடைய தெய்வம் தான் என்னுடைய தெய்வம், உங்களுடைய ஜனம்தான் என்னுடைய ஜனம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அதில் அவங்க உறுதியாக இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு கிடைத்த ஆசிர்வாதம் தான் இது. இன்றைக்கி கூட நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் ஜெபத்தை விடலை, ஏசப்பாவை தேடுறத நீங்கள் விடலை. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அழுறீங்க, கண்ணீரோடு இருக்கிறீங்க, கவலையோடு இருக்கிறீங்க. ஆனால் சரி ப்ரேயர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலையிலையும் கண்ணீரை தொடச்சிட்டு எந்திரிச்சு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்பாவோட சமூகத்துக்கு போகிறீங்க. இதை ஏசப்பா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவருக்காக நீங்கள் காண்பித்த அந்த வைராக்கியத்தை ஏசப்பா கண்டிப்பாக கனம் பண்ணுவாங்க. உங்கள் செய்கைக்கு தக்கதாக பலன் உண்டு. ரூத் அவங்க செய்கைக்கு பலன் உண்டுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பலனை கிடைக்க பண்ணினார் என்றால் உங்களுக்கும் ஏசப்பா இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாங்க. ஒரு நாள் வருது, ரூத்துக்கு ஒரு நாள் இருந்தது, அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு நாள் வருது. அந்த நாளில் உங்கள் செய்கைக்கு தக்கதான பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று நான் மனசார உங்களை ஆசிர்வதிக்கிறேன். அப்பாவை மட்டுமே நீங்கள் நம்பி இருந்தபடியினால் அப்பாவால் உங்களுக்கு நன்மைகள் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். நம்ம செய்ய வேண்டியது எந்த சூழ்நிலையிலையும் ஜெபத்தை விடாதபடிக்கு, அப்பாவுடைய சமூகத்தை விடாதபடிக்கு ஓடி ஓடி அந்த ஒரு தாகத்தோட அந்த ஒரு வாஞ்சையோட போகணும். அதை மட்டும்தான் அப்பா விரும்புகிறாங்க. ஏற்ற காலத்தில் உங்களுக்கு வர வேண்டியது உங்களிடத்துல வந்து சேரும். இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லாமா? ஏசப்பா, நான் இப்படி இப்படி ஓடுறேனே, நான் ஜெபிக்கிறேனே, இதுக்கு எனக்கு எந்த பலனுமே கிடைக்க மாட்டேங்குதே, நான் கண்ணால் எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறேனே, அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிறேன், இரவெல்லாம் ஜெபிக்கிறேன், ஆனால் அதே இடத்துல தான் நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஒரு அசைவை நான் பார்க்கலையேன்னு கண்ணீரோடு இருக்கிற உங்களுக்கு ஏசப்பா சொல்கிறாங்க, உங்கள் செய்கைக்கு தக்க பலன் வருகிறது. இப்படியெல்லாம் நான் இருக்கிறேன், ஏசப்பா என்னை இப்படியெல்லாம் ஆசிர்வதிப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு ஆசிர்வாதத்தை நினச்சி வச்சுருக்கிறீங்கல்ல, அதை விடைக்கும் மேலான கிரகிக்க கூடாத, நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத பெரிய காரியங்களை அப்பா உங்களுக்கு செய்ய போகிறாங்க. ஆமாங்க, உங்கள் செய்கைக்கு தக்க பலன் உங்களுக்கு வரப்போகிறது. உங்களுக்கான காலத்தில், உங்களுக்கான சீசனில் அது வரும்போது அது மகிமையாக இருக்கும். எல்லாராலையும் பேசப்படும். எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் இருப்பீங்க. அதுக்காக தான் டிலே ஆகுது, அதுக்காக தான் வெயிட் பண்ண ஏசப்பா வைக்கிறாங்க. அதனால் வெயிட்டிங் பீரியட் வந்து ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு பீரியட். இந்த பீரியட் இதுக்கப்புறம் உங்களுக்கு வரவே செய்யாது. அதனால் இதில் இந்த காலங்களில் ஏசப்பா என்ன கற்றுத்தராங்களோ, என்ன பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை பண்ணிவிட்டு அப்பாவோட பாதத்தில் அமைதியாக பொறுமையாக இருக்கலாம். ஒரு நாள் வருது, உங்கள் செய்கைக்கு தக்க பலன் உங்களுக்கு வரும். அவரை மட்டுமே நம்பி இருந்தபடியால் அவராலே நிறைவான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். என் செய்கைக்கு தக்க பலன் எனக்கு என் அப்பா தருவாங்க. என்னுடைய ஜெபம் வீணாகாது, என்னுடைய கண்ணீர் வீணாகாது. நான் அப்பாவுக்காக காண்பித்த அந்த பிரயாசம், அந்த வைராக்கியத்தை என் அப்பா மறந்து விடவே மாட்டாங்க. நினைவில் வைத்திருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க, அப்பா கனம் பண்ணுவாங்க. இருதயத்தில் கையை வச்சு இந்த வார்த்தையை சொல்லாமா? என் செய்கைக்கு தக்கதான பலனை கர்த்தர் எனக்கு கட்டளையிடுவார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த எனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமேன். Have a blessed day. God bless you.